ஹல்ரத் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், எனது அன்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு 7 உபதேசங்களை செய்தார்கள். அவற்றில் 4 வருமாறு: 1. நீங்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும், தீயில் எரிக்கப்பட்டாலும், தூக்கில் போடப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள். 2. தெரிந்தே தொழுகையை விடாதீர்கள். தொழுகையை விடுபவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிட்டார். 3. அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாற்றமாக நடக்காதீர்கள். அதனால் அல்லாஹ்வின் கோபம் உண்டாகிறது. 4. மது அருந்தாதீர்கள். அது எல்லா பாவங்களுக்கும் ஆணி வேராக இருக்கிறது. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹல்ரத் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க 7 உபதேசங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அதில் வந்து 4 பாயிண்ட்.